வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஒரு வழியாக சாரா அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். தர்மராஜ் ரோஜாவிடம் வந்தார். அம்மா ரோஜா, எதுக்கும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும். இப்போ நடந்ததை பற்றி யோசிக்காத. நான் வெளியில இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். ரோஜா அமைதியாக நின்று கொண்டு ஏக்கமாக அவனை பார்த்தாள். ஏ ரோஜா, அமைதியாக நிற்கிற? இப்போ கூட நீ எதுவும் பேச மாட்டியா? சாரா கிட்ட பேசும்போது மட்டும் என் மேல உள்ள காதலை அப்படியே அனல் பறக்க சொன்ன, இப்போ நமுத்து போன பட்டாசு மாதிரி நிற்கிற. என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடி? ரோஜா, உன் காதலுக்காக நான் ஏங்கி தவிச்சேன்டி. உனக்கு அது புரியவே இல்லை. இந்த உலகத்தில் நான் உன்னை நேசித்த அளவுக்கு வேற யாரையும் நேசிச்சதில்லை. இனிமேலும் நேசிப்பேனான்னு கூட எனக்கு தெரியல. நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. இப்போ பிடிச்ச உன் கையை வாழ்க்கை முழுவதும் விட மாட்டேன்டி என்றான் மனோஜ். ஏன் உங்களுக்கு இந்த அளவுக்கு என் மேலே காதல்? அப்படி நான் என்ன பண்ணிட்டேன் என்றாள் ரோஜா. உன்னை ஏன் பிடிக்கும்னு கேட்டால் என்கிட்ட பதில் இல்லை. ஆனால் உன்னை பிடிச்ச அளவுக்கு எனக்கு வேற யாரையுமே பிடிச்சதில்லை. உன்னை பார்த்தாலே ஒரு பரவசம், புத்துணர்ச்சி. நீ நீ என் உலகண்டி. அப்படித்தான் நான் உன்னை பார்க்குறேன். ஒவ்வொரு தடவையும் காதல் உணர்வோடு நான் உன்னை நெருங்கும் போதெல்லாம் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்த, அவாய்ட் பண்ணினேன். அப்போல்லாம் உன் காதலுக்கு நான் தகுதியானவன் இல்லையோன்னு நினச்சேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எத்தனையோ தடவை நான் உன்கிட்ட சொன்ன காதலை இன்னைக்கு நீ என்கிட்ட சொல்ல போறேன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்குடி. என்னடி வந்ததுலேருந்து நானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேச மாட்டியா? ரோஜா, நான் உனக்கு யாருடி என்றான். இது என்ன கேள்வி? ஏ உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் என்னோட அத்தான் என்றாள் அவள். ஆஹா, இந்த வார்த்தையை உன் வாயிலேருந்து கேட்கும்போது என் நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறுது ரோஜா. உன் வாயால் இன்னொரு தடவை என்னை அப்படி கூப்பிடு என்றான் அவன். ஒரு தடவை இல்லத்தான், என் வாழ்க்கையோட கடைசி காலம் வரைக்கும் இனிமேல் நான் உங்களை அப்படித்தான் கூப்பிட போகிறேன். உங்ககிட்ட என் காதலை எப்படியெல்லாம் சொல்லணும்னு நினச்சி நான் கிளம்பி வந்தேன் தெரியுமா? நேத்தையிலேருந்து நான் கண்ணாடி முன்னாடி நின்று என் காதலை உங்ககிட்ட எப்படியெல்லாம் சொல்லணும்னு நினச்சி பார்த்தேன். இப்போது நீங்கள் என் கண்ணு முன்னாடியே நிற்கிறீங்க. ஆனாலும் என்னால் சொல்ல முடியல. வெக்கம் தடை போடுது. உங்களை பார்த்த அந்த முதல் சந்திப்பிலேயே நான் என் மனசை உங்ககிட்ட பறி கொடுத்துட்டேன். என் விழி வழியே சென்று என் இதயத்தில் புகுந்து பாடா படுத்திட்டீங்க. புத்தி வேண்டான்னு சொன்னுச்சு, இதயம் வேணும்னு சொல்லுச்சு. கடைசியில் ஜெயிச்சது என்னவோ இதயம்தான் தான். விதி எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் விளையாடுது பார்த்தீங்களா? நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு தெரியாதப்போ காதல் வந்துச்சு. யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டப்போ கல்யாணமே ஆக போகுது. உங்களுக்கு மனைவியாக வருவதற்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் அத்தான். உங்களை பார்க்க நானும் என்னைய பார்க்க நீங்களும் போராடும் இந்த அழகிய தவிப்பு காதலுக்கு மட்டுமே உள்ளது.
இந்த ஒரு நிமிஷத்துக்காக எத்தனை நாள் ஏங்கியிருப்பேன். நான் ஆசைப்பட்ட அந்த நாள் இதுதான். எனக்கு பேராசையெல்லாம் ஒன்றுமில்லை. உங்களோட இன்ப துன்பத்தில் நான் இணைஞ்சே இருக்கணும். சுக துக்கத்தில் துணையாக நிற்கணும். மொத்தத்தில் உங்களுக்காகவே இருக்கும் என்னையும் என் காதலையும் மொத்தமாக உங்களுக்கே அர்ப்பணிக்கிறேன். எந்த பொண்ணும் அவள் மனசில் உள்ள காதலை அவ்வளவு சீக்கிரம் சொல்லிட மாட்டா. இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், I love you தான் என்று வெட்கத்தில் முகம் சிவந்தாள் ரோஜா. என்னை உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்னு சொல்கிற, அப்புறம் எதுக்கு இந்த இடைவெளி என்று மறுபடியும் அவளை இறுக்கி அணைத்து அவளின் இதழில் இதழ் பதித்து முத்தமழை பொழிந்தான். அவனின் முதல் முத்தத்தில் கிறங்கி போய் நின்றாள் அவள். அவன் அவளை இறுக பற்றி இருந்ததால் அவனது அணைப்பில் அவள் சிக்கி சிதைந்துதான் போனாள். எவ்வளவு முயற்சி செய்தும் அவன் பிடியிலிருந்து அவளால் தப்ப முடியவில்லை. ரோஜா, துள்ளாதடி, நீ துள்ள துள்ள நான் மெல்ல மெல்ல என்னை இழக்கிறேன். என் மனம் உன்னை அள்ளி அணைக்க ஏங்குது என்றான். அத்தான் விடுங்க, நீங்க அத்து மீறீங்க, யாராவது வந்துட போறாங்க என்றாள் ரோஜா. அருகில் வந்தால் அத்து மீறாதேன்னு சொல்ற, பார்த்ததும் பத்திக்கொள்ளும் உன் கண்கள், பருக துடிக்கும் உன் தேன் மிதக்கும் உதடுகள், கில்ல சொல்லி தூண்டும் சுண்டி இழுக்கும் உன் இடுப்பு, இத்தனை அழகையும் பிரம்மன் உன் ஒருத்திக்கே கொடுத்தால் அத்துமீறுவதில் ஒன்றும் தவறேதும் இல்லையடி என் அழகு ராட்சசியை என்றான் மனோஜ். சி போடா என்று அவனை தள்ளிவிட்டு சிரித்து கொண்டே அங்கிருந்து தப்பி ஓடினாள். ஏய் ஓடாதடி என்று சொல்லிக்கொண்டே அவனும் அவளை துரத்தி கொண்டு பின்னாடியே ஓடினான். ரோஜா கூட்டத்தை கண்டதும் சற்று தயங்கியபடி மெதுவாக நடந்து சென்றாள். அங்கு தர்மராஜும் ராஜியும் உட்கார்ந்திருந்தார்கள். என்னம்மா ரோஜா, என் பையன்கிட்ட உன் மனசுல உள்ளதையெல்லாம் சொல்லிட்டியா? ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிட்டீங்களா என்றார். பேசிட்டேன் மாமா என்றாள் ரோஜா. பின்னாடியே மனோஜும் வந்து விட்டான். சரிம்மா ரோஜா, நேரம் ஆகிட்டே போகுது, அப்போ நம்ம கிளம்பலாமா என்றார். சரிமாமா, நீங்க கிளம்புங்க என்றாள் அவள். என்னது, நாங்க கிளம்பணுமா? அப்போ நீ எப்படி போவ என்றார் தர்மராஜ். நான் ஆட்டோ பிடிச்சி போயிடுவேன் மாமா என்றாள் ரோஜா. அதெல்லாம் முன்னாடி, இனிமே மருமக ஆட்டோல எல்லாம் போகக்கூடாது. அதுவும் இந்த இரவு நேரத்தில் பொம்பளை பிள்ளையா இருந்துக்கிட்டு தனியாக போக வேண்டாமா என்றார் அவர். சரிடி ரோஜா, அப்போ நீ அவங்க கூட கிளம்பு, நான் இப்படியே கிளம்புறேன் என்றாள் ராஜி. அம்மாடி ராஜி, உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் ஆட்டோவில் போகிறதெல்லாம் சேஃப் கிடையாது. நானே உன்னை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு அப்படியே ரோஜாவையும் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போய்க்கிறோம், நீ எங்கள் கூட வா என்றார் தர்மராஜ். ஆமாம் ராஜி, நீங்களும் எங்கள் கூட வாங்க, உங்களை ஹாஸ்டலில் விட்டுட்டு அப்படியே நாங்கள் போகிறோம் என்றான் மனோஜ்.
என்ன சார், என்னைய ஹாஸ்டலில் விடுற சாக்கில் உங்கள் ஆளை கூட்டிகிட்டு நைட்டெல்லாம் சுற்றலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்றாள் அவள். நீங்கள் புத்திசாலி பொண்ணுதான் ராஜி, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே என்றான் மனோஜ். இப்படியே பேசிக்கொண்டே எல்லோரும் வெளியில் வந்தனர். அந்த பக்கம் மனோஜின் நண்பன் சரவணன் வந்தான். எதேச்சையாக மனோஜ் அவனை பார்த்தான். டேய் மச்சான் என்றான். டேய் மனோஜ், என்னடா ரோட்டில் நிற்கிறீங்க, என்னாச்சு என்றான் அவன். ரோட்டில் நிற்கலாம் மச்சான், இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம், அதான் வீட்டுக்கு கிளம்புறோம். சார் சொன்னால் கேளுங்க, எனக்கு இந்த பக்கம் போகணும், நீங்கள் அந்த பக்கம் போகணும், என்னால் ஏன் சுற்றிட்டு இருக்கீங்க? நைட் நேரம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நீங்கள் கிளம்புங்க, நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி இப்படியே போயிடுவேன் என்றாள் ராஜி. என்னடா என்ன ஆச்சு என்றான் சரவணன். ஒன்றும் இல்லைடா, இவங்க ஹாஸ்டலுக்கு இந்த பக்கம் போகணும், ரோஜா வீட்டுக்கு அந்த சைடு போகணும், அதான் அவங்கள விட்டுட்டு எப்படி போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம் என்றான் மனோஜ். நீ தப்பாக நினச்சிக்கலைன்னா நான் இந்த பக்கம்தான் போகிறேன், நான் வேணும்னா அவங்கள ஹாஸ்டலில் விட்டுட்டு போயிடுறேனே என்றான் அவன். அதுவும் நல்ல ஐடியா தான். என்ன ராஜி, அவன் கூட போறீங்களா என்றான் மனோஜ். இல்லை சார், உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் ஆட்டோ பிடிச்சே போய்க்கிறேன் என்றாள் ராஜி. இதில் என்னடி சிரமம் இருக்கு, அவரோட ஃப்ரெண்டு தானே, நீ அவர் கூட போடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பு என்றாள் ரோஜா. சரிடி ரோஜா என்று சொல்லிவிட்டு சரவணனின் காரில் ஏறி அமர்ந்தாள் ராஜி. ஒரு வழியாக சரவணனுடன் ராஜியை அனுப்பி வைத்துவிட்டு இவர்களை கூப்பிட்டு கொண்டு புறப்பட்டான் மனோஜ். ஹாய்ங்க, நான் சரவண, மனோஜோட ஃப்ரெண்டு. உங்களை நான் அங்கே பர்த்டே ஃபங்க்ஷனில் பார்த்துருக்கேன், என்னை நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்றான் அவன். ஆமாங்க, நானும் உங்களை பார்த்தேன் என்றாள் ராஜி. உங்களுக்கு எந்த ஊர், ஏன் ஹாஸ்டலில் இருக்கீங்க என்றான். எனக்கு இதே ஊர் தாங்க, குடும்பமெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பா அம்மானு யாரும் இல்லை, அதனால தான் ஹாஸ்டலில் இருக்கேன் என்றாள் அவள். அப்படியா, உங்களுக்கும் யாரும் இல்லையா? எனக்கும் யாரும் இல்லைங்க, நானும் ஹாஸ்டலில் இருந்து தான் படித்தேன். இப்போ நல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன், சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் எங்கே போனேன், ஏன் இவ்வளோ லேட்டுன்னு கேட்கலாம், எனக்கு ஆள் இல்லைங்க. சம்பாதிக்கிறேன், செலவு பண்ணுறேன், சந்தோஷமாக இருக்கேன், அவ்வளவுதான் என்றான் சரவணன். அவன் சொல்வதை கேட்க பாவமாக இருந்தது ராஜிக்கு. பரிதாபமாக ஏறிட்டு பார்த்தாள் அவனை. சாரிங்க என்றாள் ராஜி. பரவாயில்லைங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்றான். ஆமாங்க ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தை இருக்காங்க. அவங்கள வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும் ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன். என்னைய பார்த்தா கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரி தெரியுதா என்ன உங்களுக்கு என்றாள் ராஜி. இல்லைங்க, அப்படி தெரியலை, சும்மா தான் கேட்டேன் என்றான் சரவணன். தெரியாமல் உங்கள் கூட கிளம்பி வந்துட்டேன். நான் பாட்டுக்கு சிவனேன்னு ஆட்டோவில் போயிருப்பேன், தெரியாமல் உங்கள் கூட காரில் ஏறிட்டேன். ஏறினதுலேருந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க, தயவு செஞ்சு ரோட்டை பார்த்து கார் ஓட்டுறீங்களா என்றாள் அவள். சரிங்க, நான் எதுவும் பேசலை, காரையே ஓட்டுறேன் என்று சொல்லிவிட்டு அவளை ஹாஸ்டலில் கொண்டு போய் இறக்கிவிட்டான். ரொம்ப நன்றிங்க என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்று விட்டாள் ராஜி.
இந்த பக்கம் தர்மராஜ் ரோஜாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தார். வாங்கத்தான் வாங்க மாமா என்றாள் யமுனா. என்னது அத்தானா என்றான் மனோஜ். ஆமா, நீங்க எங்க மாமா பையன் தானே, அப்போ எங்களுக்கெல்லாம் நீங்க அத்தான் தானே என்றாள் அவள் கிண்டலாக. ஏங்க நீங்க வேற, நீங்க எப்பவும் போலவே கூப்பிடுங்க என்றான் அவன். பரவாயில்ல பரவாயில்ல, நாங்க கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தானே ஆகணும் என்றாள் அவள். ஏங்க நான் உங்களுக்கு மாமா பையன்தான், ஆனாலும் பேர் சொல்லியோ கூப்பிடுங்க, தப்பில்லை. ஏன்னா அத்தான்னு ஒருத்தங்க மட்டும்தான் என்னை கூப்பிடணும், அது என் ரோஜா மட்டும்தான். நீங்கெல்லாம் பேர் சொல்லியே கூப்பிடுங்க என்றான் மனோஜ். பாரேன் அதுக்குள்ளே வா என்றாள் யமுனா. அனைவரும் சிரித்தார்கள். இருங்க காஃபி போட்டுட்டு வரேன் என்றாள் கங்கா. இல்லைம்மா, அங்கே ஃபங்க்ஷனில் சாப்பிட்டதே ஹெவியாக இருக்குது. நாங்கள் ரோஜாவை விடுறதுக்காகத்தான் இங்கே வந்தோம். நாளைக்கு வரோம்மா, இப்போ கிளம்புறோம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா, பார்த்து பத்திரமா கிளம்புங்க என்றாள் ரோஜா. சரி ரோஜா, நாளைக்கு ஆஃபீஸில் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் மனோஜ். அவசியம் இப்போ கிளம்பணுமா, நீங்கள் போய் தான் ஆகணுமா என்றாள் ரோஜா. ஆமாம், போகணும்னா கிளம்பணும், கிளம்பினால்தான் போக முடியும் என்றாள் யமுனா. அனைவரும் சிரித்தார்கள். சரி ரோஜா, நாளைக்கு பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான் மனோஜ். அவர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு வீட்டிற்குள் வந்தாள் ரோஜா. அக்கா இருவரும் ஆவலோடு காத்து கொண்டிருந்தார்கள். ரோஜா, உன் காதலை சொல்லிட்டியா? எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உங்க ரெண்டு பேரையும் இப்படி ஜோடியா பார்க்க. எப்படி சொன்ன? நீ சொல்லும்போது அவர் முகம் எப்படி இருந்துச்சு? அதை எப்படி ஏத்துக்கிட்டாரு என்று ஆர்வமாக கேட்டாள் யமுனா. அவர் என் காதலை மட்டும் ஏத்துக்கலக்கா, என்னையும் சேர்த்து இறுக்கி அணைச்சிக்கிட்டார் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு, போங்கக்கா எனக்கு வெக்கமா இருக்கு, காதலை மறைக்காம சொல்லுன்னு சொன்னீங்க, சொல்லிட்டேன், அவரும் ஏத்துக்கிட்டாரு. இனி அடுத்து என்ன நடக்கணுமோ அந்த வேலையை பார்ப்பீங்களா? என்கிட்ட வந்து கதை கேட்டுட்டு இருக்கீங்க என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே ஓடிவிட்டாள் ரோஜா. அடி பாவி, பாருங்கக்கா இவளை, ஒன்றும் தெரியாத பாப்பா போட்டுக்கிச்சான் தாப்பான்னு சொல்லுவாங்க என்னைய பார்த்து என் முன்னாள் மாமியார். அது ரோஜாவுக்கு தாங்க பொருத்தமாக இருக்கு. கல்யாணம் வேண்டாம், பிடிக்கலை வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ இப்போ நம்மக்கிட்டேயே சொல்லி நாள் குறிக்க சொல்லிட்டு போறா. நல்ல முன்னேற்றம் தான் நம்ம தங்கச்சிக்கிட்ட என்று கிண்டல் செய்து சிரித்தாள் யமுனா. கங்காவும் சேர்ந்து சிரித்தாள். இந்த நாளுக்காகத்தானடி நம்மளும் காத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம வீட்லேயும் கல்யாண கலை கட்ட போகுது. அவ சொல்கிற மாதிரி நாளைக்கு மாமா கிட்ட பேசி அதுக்கு உண்டான வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். ரோஜாவோட கல்யாணத்தை நல்ல தடபுடலாக நடத்தணும்டி என்றாள் கங்கா. ரோஜா மறுபடியும் உடைகளை மாற்றிக்கொண்டு அக்காக்களிடம் வந்தாள். என்னடி ரோஜா, கேட்க கேட்க பதில் சொல்லாமல் ஓடி போயிட்ட? நீ அங்கே இருக்கும்போது எங்களுக்கு இங்கே இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் பரீட்சை எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு காத்திருக்கிற மாதிரி திக்கு திக்குன்னு இருந்துச்சு. உன் காதலை நீ மனோ கிட்ட சொன்னியோ இல்லையோன்னு அந்த ஆர்வத்தில் தான் கேட்குறோம். நீ என்னடானா எதுவுமே சொல்லாமல் ஓடிட்ட என்றாள் யமுனா. அதான் சொல்லிட்டேனே, வேற என்னக்கா எதிர்பார்க்கிற?
அப்புறம் அந்த சாராவும் அங்கே வந்திருந்தா. நம்மளை பற்றி ரொம்ப தரைக்குறைவாக பேசிட்டா. எனக்கு கோபம் வந்துருச்சுக்கா. நானும் எதுவும் மிச்சம் வைக்கல. அவளை நல்லா வாய்க்கு வந்தபடி பேசி விட்டுட்டு தான் வந்தேன். ஃபங்க்ஷன்லேருந்து பாதியிலே கிளம்பி போயிட்டா. பண திமிருக்கு அவளுக்கெல்லாம் எவ்வளவு கேவலமாக பேசுகிறா தெரியுமா? நம்ம தகுதிக்கு ஆட்டோ ஓட்டுறவங்களையும் ரிக்ஷா ஓட்டுறவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கணுமா? ஏக்கா அவங்க மனசு இல்லையா? உழைச்சி தானே சாப்பிட்றாங்க. இவ்வளோ மாதிரி தான் அப்பாவோட பணத்தில் உட்காந்து சாப்பிட்றாங்களா என்ன? எப்படிக்கா இவ்வளவு கேவலமாக பேசுகிறாங்க என்றாள் ரோஜா. விடுடி, அவ பிறந்ததிலிருந்தே பணக்கார திமிரில் வளர்ந்துருப்பா. அதனால நம்மளையெல்லாம் பார்க்கும்போது கேவலமாக இருக்கு போல அவளுக்கு. என்ன ரொம்ப சண்டை ஆயிடுச்சா என்றாள் கங்கா. சண்டையெல்லாம் ஆகலை, அவ என்ன பேசினாலோ அதுக்கு பதிலுக்கு நானும் அவளை நல்லா திட்டி விட்டுட்டேன் என்றாள் ரோஜா. அவளுக்கு பிரச்சனை நம்ம தகுதியில் இல்லை ரோஜா. அவள் ஆசை ஆசையாக விரும்பின பையன் அவகிட்ட அழகு, அறிவு, பணம் எல்லாம் இருந்தும் அவளை ஏற்றுக்காம இந்த மாதிரி எந்த வசதியும் இல்லாத உன்னை காதலிக்கிறார் இல்லையா, அந்த பொறாமையில் பேசியிருப்பா. அதை நினச்சி நீ ஒன்றும் வருத்தப்படாத. சரி சரி, ரொம்ப டயர்டாக இருக்க, போய் தூங்கு என்று சொல்லிவிட்டு அவர்களும் போய் தூங்க போனார்கள்.
மனோஜ் வீட்டிற்கு சென்று விட்டான். அப்பா, நான் போய் தூங்குறேன்பா, ரொம்ப டயர்டா இருக்கு என்று சொல்லிவிட்டு அவனது அறைக்கு சென்று விட்டான். போய் கட்டிலில் படுத்தவனுக்கு தூக்கமே வரவில்லை. ரோஜாவை பார்த்தது, அவள் ரோஜா இதழ் போன்ற உதடுகளை ருசி பார்த்தது என்று அவன் அதையே நினைத்து கொண்டிருந்தான். ரோஜா இல்லாத இடம் வெற்றிடமாக இருந்தது. எப்போது அவள் நம்ம வீட்டிற்கு வருவாள் என்ற ஏக்கம் குடிக்கொண்டது அவனுக்கு. ரோஜா, உன்னை சீக்கிரமா இங்கே கூட்டிட்டு வந்து என் பக்கத்திலேயே வச்சு உன்னை பார்த்துக்கணுண்டி என்று நினைத்து கொண்டிருந்தான். ரோஜாவும் அங்கே படுத்துக்கொண்டு, எனக்கு இப்போ இந்த இடம் ரொம்ப வெறுமையாக இருக்குங்க. உங்கள் கூட இருந்த அந்த நிமிடங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னால் மறக்கவே முடியலை. திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு அந்த சின்ன ஊடல். I love you Manoj. இந்த வார்த்தை ரொம்ப சின்னது, ஆனால் உங்கள் மேலே நான் வச்சுருந்த காதல் ரொம்ப பெருசு. நீங்கள் இல்லாத நாட்களை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. என்னை எப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறீங்க? நான் இப்போ உங்கள் அருகாமைக்கு ஏங்கி தவிக்கிறேன் என்று இவளும் புலம்பிக் கொண்டிருந்தாள். மனோஜுக்கு ரோஜாவிடம் பேச வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அவளிடம் மொபைல் இல்லையே. சரி, நம்ம ரோஜாவுக்கு நாளைக்கு கிஃப்டாக ஃபோன் வாங்கி கொடுக்கணும். அவகிட்ட நம்ம நினச்ச நேரம்லாம் பேசணும். என் மனசில் உள்ள ஆசையெல்லாம் அவகிட்ட ஷேர் பண்ணணும் என்று நினைத்து கொண்டு அவன் தூங்கி போனான். மனோஜ் ரோஜாவின் காதல் திருமணம் எந்த தடையும் இல்லாமல் நடைபெறுமா? சாரா எடுக்க போகும் முடிவு என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. என்னுடைய பல முயற்சிக்கு பின்னாடி தான் இந்த கதை உங்களை வந்து சேருது. அதுலேருந்து எனக்கு கிடைக்கிற சின்ன சந்தோஷம் நீங்கள் போடுற லைக்கும் கமெண்ட்ஸும் தான். ப்ளீஸ் எல்லாரும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு